பல ஆண்டுகளாக இஸ்ரவேல் மக்கள் இரட்சகரை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். தீர்க்கதரிசிகள் சொல்லி வைத்திருந்தார்கள், ஒரு நாள் தேவன் தன் மகனை உலகில் அனுப்புவார் என்று. கர்த்தரின் தூதர் கபிரியேல் மரியாளை சேர்ந்து வந்தார். ஒருநாள் தேவதூதன் கபிரியேல், தேவனை பயந்து நடந்து வந்த இளம்பெண்ணான மரியாளை சந்தித்து. நீ கிருபை பெற்றவள். பரிசுத்த ஆவியின் சக்தியால் ஒரு பிள்ளை உனக்கு பிறக்கும். அவர் தேவனுடைய குமாரன், அவருக்கு நித்திய ராஜ்யம் இருக்கும். என்று அறிவித்தான். மரியாள் ஆச்சரியப்பட்டாலும் தாழ்மையுடன். கர்த்தரின் சித்தப்படி ஆகட்டுமே. என்று ஏற்றுக்கொண்டாள். யோசேப்புக்கு தேவதூதன் சொன்னார். மரியாள் கர்ப்பமாக இருந்ததால், அவரது நிச்சயிக்கப்பட்டவர் யோசேப்பு குழம்பினார். அப்பொழுது கனவில் தூதர் அவருக்கு. மரியாளை பயப்படாமல் மணந்துகொள். அவள் கர்ப்பமாக இருப்பது பரிசுத்த ஆவியினால். என்று கூறினார். பெத்லகேம் பயணம். அந்த நாட்களில் சீசர் ஆகஸ்து எல்லாரும் தங்கள் பிறப்பூர் பதிவு செய்ய உத்தரவு கொடுத்தார். யோசேப்பு மற்றும் மரியாள் நாசரேத்து இருந்து பெத்லகேம் வரோண்டானார்கள். பூமி முழுவதும் அமைதி மற்றும் எதிர்பார்ப்பு. அந்த காலத்தில் யூதர்கள் மட்டுமல்ல, உலகம் முழுக்க ஒரு பெரிய மாற்றத்திற்காக காத்திருந்தது.